இந்த guru pournami எதுக்கு இது நம்ம வாழ்க்கையில் ஒரு முக்கியமான தன்மை என்ன? இது குரு கொண்டாடுறதுக்காக இல்லை, இது ரொம்ப பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கதை. adiyogi இந்த ஹிமாலய பகுதியில் வந்தா அவன் அப்ப அவனுக்குள்ள யோகான்றது முழுமையான நிலைக்கு வந்துடுச்சு. அவனுக்கு கண் திறக்கிறதுக்கே விருப்பம் இல்லை. கண்ணு மூடினா பேரானந்தமாக இருக்குது. கண் திறந்து பார்க்கறதுக்கே அவனுக்கு நோக்கம் இல்லை. இப்படி இருக்கிறப்போ இந்த ஏழு பேர் வந்து உட்காந்துட்டாங்க. நிறைய பேர் வந்து சேர்ந்தாங்க. ஆனால் அவனை கண்ணே திறந்து பார்க்கல. ஏதோ ஒரு கதை சொன்னால் தானே உட்காந்துக்கிறாங்க. எல்லாம் போயிட்டாங்க. ஒரு ஒருத்தராக ஒரு ஒருத்தராக போயிட்டாங்க. என்னதுக்கு நான் ஒன்றும் பேச மாட்டேன், ஒன்றும் அதிசயம் கூட ஒன்றும் பண்ண மாட்டான். என்னத்துக்குன்னா மக்களுக்கு அதிசயம்னா ஏதோ ஒன்று நடக்கணும், ஆகாயத்தில் ஏதோ ஒன்று வெடிக்கணும். ஆனால் மகத்தான அதிசயம் என்னன்னா ஒரே இடத்துல அசையாமல் உக்காந்தான் மாத கணக்கில். ஒரு மனிதனை இங்கே இருக்கணும்னா இந்த உடலுக்கு பலவிதமான கட்டுப்பாடு இருக்குது. சுவாசிக்கணும், தண்ணி குடிச்சுக்கணும், சாப்பிட்டுக்கணும், டாய்லெட் போய்க்கணும், தூங்கிக்கணும், எல்லாமே பார்த்தா ஓரளவுக்கு அப்படி இருக்குது. ஏதோ ஒன்று கவனிக்கலைன்னா ஆ ரொம்ப பிரச்சனை. சாமானியமாக ஒன்றும் இல்லை. வேற எல்லாம் பண்ணுங்க, பாத்ரூம் போகணும், நான் விடல உங்க போது, எனக்கு குரு வேண்டாம், பௌர்ணமி வேண்டாம், அவ்வளோ சக்தி இருக்குதா இல்லையா? இதுக்கு இருக்குது, ரொம்ப சக்தி இருக்கு. ஆனால் மாத கணக்கில் அசைவில்லாமல் ஒரு ஆள் இங்கே உட்காந்துக்கணுன்னா பொருள் தன்மை அன்றது தாண்டி இருந்தால் தானே ஒரு மனிதன் இப்படி உட்காந்துக்க முடியும். இல்லைன்னா ஏதோ ஒரு சுழற்சி நடந்தே இருக்கும். இது ஒரு மூணு மணிக்கு நாலு மணிக்கு ஒரு தடவை பாத்ரூம் போகிறது ஒரு சுழற்சி. ஒரு நாளில் நாம் ஏதோ இங்கே ரெண்டே தடவை வச்சுருக்கிறோம் ஆசிரமத்தில், நீங்கள் என்ன ஏதோ ஒரு மூணு தடவை நாலு தடவை அஞ்சு தடவை என்னமோ அது ஒரு சுழற்சி. தூங்கிக்கணும் முழிச்சுக்கணும் அது ஒரு சுழற்சி. சாகணும் திருப்பி பிறக்கணும் அது ஒரு சுழற்சி. இப்படி பலவிதமான சுழற்சி. பொருளுக்கு சம்பந்தப்பட்டது எதை எடுத்தாலும் ஏதோ ஒரு சுழற்சியில் இருக்குது. கிரகங்களை சூரியன் சுத்த சுத்துது, அணு எடுத்தால் அதுக்குள்ளே ஏதோ சுத்துது. பொருள் உலகத்தில் எல்லாமே இப்படி தான் ஏதோ ஏதோ ஒரு சுழற்சியில் இருக்குது. ஒரு மனிதன் அசைவில்லாமல் இப்படியே மாத கணக்கில் உட்காந்துக்கணுன்னா அந்த சுழற்சி வலயத்திலேருந்து தாண்டி இருக்கிறான்னு அர்த்தம். மகத்தான அதிசயம் தானே? ம் அதிசயம் தானே? ஆனால் பார்க்க முடியலையே. அதிசயம்னா எதனால் நட பறக்கணும் தானே? ஆகாயத்தில் ஏதோ பறந்தா தானே. ஒன்றும் இல்லை, சும்மாவே உட்காந்துருக்குறான். இது எந்த மாதிரி அதிசயம்னு எல்லாம் போயிட்டாங்க. ஏழு பேருக்கு மட்டும்தான் புரிஞ்சது. இவன் ஏதோ நம்ம நாம் உணராத ஒரு நிலையில் இருக்கிறான். ஆனால் அவருக்கு புரிஞ்சிருச்சு, அவர் பிடிச்சிட்டாங்க. இந்த ஏழு பேருக்கு இப்போ நாம் நான் நாட்டில் நாம் saptarishi நான் ரொம்ப மதிப்பாக வச்சுருக்குறோம். இந்த சப்தரிஷியில் ஏழு பேரில் நமக்கு தமிழ்நாட்டில் ரொம்ப முக்கியமானவன் என்ன அகஸ்தியமுனி. எதுக்கான தென்னிந்தியாவுக்கு வந்து யோகான்றது ஒரு பயிற்சியே இல்லாமல் ஒரு கலாச்சாரமாக நம்ம வாழ்க்கை முறையில் இணைஞ்சி விட்டதுனால அகஸ்தியமுனியன் எங்கே சொன்னாலும் எங்கே போனாலும் தென்னிந்தியாவில் எங்கே போனாலும் சொல்லுவாங்க, இங்கே அகஸ்தியமுனி வந்தாங்க, தியானம் பண்ணாங்க, இங்கே ஏதோ போதனை கொடுத்தாங்க, இங்கே ஒரு செடி வச்சாங்க, இங்கே இது பண்ணாங்க, இப்படி எங்கே போனாலும் இருக்குது. என்னத்துக்குன்னா ஒரு குக்கிராமம் கூட விடாமே அவனை என்ன பண்ணா, யோகான்றது ஆன்மீகம்ன்றது மனிதனுடைய வாழ்க்கையில் மூச்சு எடுக்கிறது எப்படி இயற்கையாக இருக்குதோ அப்படி யோகான்றது இயற்கையாக இருக்கணும்.
சுழற்சின்னா என்ன? ஏதோ ஒரு சிக்கல். ஆனால் மனிதனுக்குள்ள ஒரு ஆர்வம் இருக்குது. எந்த ஒரு வலயத்தில் சிக்கினாலும் அதை தாண்டி போகணுன்ற ஒரு ஆர்வம் இருக்குது. இதுக்காக இது தாண்டி போகிறதுக்காக பலவிதமான கருவி மக்களுடைய வாழ்க்கையில் நம்ம கலாச்சாரத்தில் இணைஞ்சு விட்டாங்க. இந்த யோக விஞ்ஞானம் அவனுக்கு கிடைக்கிறதுக்கு அடிப்படை இந்த adiyogi. இந்த ஏழு பேர் அங்கேயே உட்காந்தாங்க. இவனுக்கு கவனமே இல்லை. என்னத்துக்குன்னா கண்ணை மூடினா அப்படியே பேரானந்தத்தில் இருக்கிறான், யாரை பற்றி கவனம் இல்லை. ஆனால் இவர் உட்காந்தே இருக்கிறாங்க. இவன் ஏதோ உணர்றான், நமக்கு தெரியாதது, நாம் அது கொஞ்சம் எடுத்துக்கணும்னு உட்கார்றாங்க. இப்படியே நீங்கள் ட்ரெயினில் போகிறீங்க, அந்த திருநெல்வேலி மிட்டாய் என்ன சொல்கிறீங்க, அல்வா மிட்டாய், அது அல்வா இப்படி தானே இருக்குது. அது வாங்கினீங்க, ரொம்ப ஆசை வந்துருச்சு உங்களுக்கு சாப்பிடணுன்னு. ஆ வாய் திறந்தால் அவன் அங்கே இருப்பான். அது ஒரு அது ஒரு விஞ்ஞானம். அவன் உங்களுடைய மனநிலை புரிஞ்சிருக்கிறான். நீ என்ன வாயில் வைக்கணும் ஐயா, அதுக்கு ஒரு மாதிரி முகம், அது ஒரு மாதிரி குரல் எல்லாம் தேவை. ஐயா சொன்னா நீங்கள் இப்படி வச்சுக்கணும்னு போனீங்க. ஆனால் இப்போது மனிதத்தன்மை இருக்குதே, ஒன்றும் சாப்பிட முடியல அவன் முன்னாடி. சரி போடா போ அண்ணா. அவன் பாதி இடத்தோட இப்படி இப்படி பார்த்தாங்க, இப்படி இப்படி சொன்னான். பத்து பேர் வந்துட்டாங்க. நீங்கள் அடுத்த பீஸ் இப்படி எடுக்கணும்னு நினச்சிங்க, போச்சு. ஆதி யோகிக்கு இப்படியே ஆயிடுச்சு. எவ்வளோ சாதனை பண்ணாலும் நமக்கு தெரியல. இப்படி உட்காந்தான், பேரானந்தமாக இருக்குது. இப்படி பார்த்தா இந்த ஏழு பேர் அயான்றான். சரி ஏதோ பண்ணிக்கிங்கன்னு சொல்லி ஏதோ ஒரு தயார் பண்ணிக்கிற மாதிரி ஏதோ ஒரு பயிற்சி கொடுத்துட்டு திருப்பி கண்ணு மூடி உட்காந்துட்டான். பல வருடம் இவர் பற்றி கவனமே இல்லை. ஆனால் இவர் அங்கேயே உட்காந்தாங்க. ரொம்ப வருடம் போயிடுச்சு. நம்ம கலாச்சாரத்தில் எண்பத்தி நாலு வருடம் உட்காந்தாங்கன்னு சொல்கிறாங்க. இந்த எண்பத்தி நாலுன்றது அவ்வளோ வருடம் இருந்தாங்களோ இல்லை எண்பத்தி நாலு மாதமோ தெரியல நமக்கு. ஆனால் ரொம்ப நேரம் இருந்தாங்க, தயார் பண்ணியே இருக்கிறாங்க அவரை. இவன் அவரை பற்றி மறந்துட்டான். இவன் ஆனந்தமாக உட்காந்தா கண்ண முடியும். இந்த இந்த ஜூன் இருபத்தா இருபத்தொன்னாம் தேதி அப்படின்னா என்னென்னா உத்தராயணத்துலேருந்து தட்சிணாயனத்துக்கு போகுது. இப்படின்னா நம்ம இந்த பூமிக்கு இந்த சூரியனுக்கு ஒரு அடிப்படையான ஒரு மாற்றம் வருது. வடக்குலேருந்து தென்னுக்கு போகிற பயணம் ஆரம்பிக்குது. இந்த ஒரு மாற்றம் நடந்தப்போ பூமியில் ஒரு மாற்றம் வருது. பூமியில் எந்த மாற்றம் வந்தாலும் அது நம்ம உடலில் வந்தே ஆகணும். அந்த உடலில் மாற்றம் எல்லாருக்கும் நடக்குது, ஆனால் கவனிக்க மாட்டாங்க. என்னத்துக்கு நான் ஒரு இது குரங்கு மாதிரி ஓடியே இருக்குதே, அதனால எது கவனிக்க மாட்டாங்க. கொஞ்சம் கவனமாக இருந்தால் இப்படி சும்மா கண்ணை மூடினா புரிஞ்சிடும், சந்திரன் எந்த இதில் இருக்குது, எனக்கு பௌர்ணமியா அமாவாசையா ஏகாதசியா இன்னொன்னா இன்னொன்னா எல்லாம் புரிஞ்சிடணும். என்னத்துக்குன்னா அது எல்லாமே நம்ம உடலில் நடக்குது. அவனு அந்த டைமில் அவனுக்குள்ளேயும் ஏதோ ஒரு மாற்றம் பண்ணிக்கிறதுக்காக கொஞ்சம் கண்ணு திறந்தா இந்த ஏழு பேர். ஆனால் இப்படி பார்த்தான் பார்த்தா அப்படியே பிரதிபலிக்கிறாங்க. இவனு கவனிக்கலையே, இப்படி பார்த்தா அப்படியே ஜொலிக்கிறாங்க. என்ன இப்படி ஆயிட்டாங்களேன்னு இப்படியே பார்த்தான். பாருங்க எப்படி ஆயிட்டாங்க. இப்படியே கவனிச்சே உட்காந்தான். யோக கலாச்சாரத்தில் என்ன சொல்லுதுன்னு இருபத்தெட்டு நாள் கவனிச்சான். அப்படியே இருபத்தெட்டு நாள் கவனித்து பௌர்ணமி வந்தது. எனக்கு வேற ஒன்றும் பண்ண முடியாமல் இப்படி ஜுவலிக்கிறாங்க, இவர் சும்மா விட முடியுமா, ஏதோ ஒன்று சொல்லியே கொடுக்கணும்னு எனக்கு உட்காந்தான். தென் திசை பார்த்து உட்காந்தா. முதலாவது குரு பிறந்தா உலகத்தில். இதுக்காக இது குரு பௌர்ணமி. இந்த இருபத்தெட்டு நாள் உட்காந்தான்னா அந்த ஜூன் இருபத்தொன்னாம் தேதி கூட பௌர்ணமியாவே இருந்திருக்கணும். இந்த வருடம் நமக்கு இருபது பதினாறில் அதே மாதிரி நமக்கு வந்திருக்குது. இப்போ எதே ஒன்று நடந்தாலும் நாம் அங்கே உயிரோடு இருந்தோம் முழுமையாக. அதுதானே எல்லாத்துக்கும் மகத்தானது நம்ம வாழ்க்கையில். சின்ன விஷயம் இருக்கட்டும் பெரிய விஷயம் இருக்கட்டும், நாம் முழுமையாக அதில் இருந்தோம், அப்போ தான் மகத்தானது. இல்லைன்னு என்ன வேணாலும் நடக்கட்டும், நாம் கவனம் இல்லாமல் இருந்தால், இல்லை நாம் உயிரோடு இல்லாமல் இருந்தால் அது பாட்டு அது போய்க்குது. எனக்கு நாம் இங்கே இருக்கிறோம்.
அது சரி சத்குரு, அடுத்தது என்ன சொல்லுங்க? இது எப்படின்னா, ஒரு யோகி இருந்தாங்க. ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் மழை சரியாக வரல. விவசாயி எல்லாமே ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அங்கே இருக்கிறவங்க எல்லாமே, அந்த வலயத்தில் இருந்தவங்க எல்லாமே யோகி கிட்டே போனாங்க. காலில் விழுந்த, ஐயா மழை இல்லை, மழை இல்லாதனால பயிர் இல்லை, பயிர் இல்லாதனால மனைவி குழந்தை எல்லாமே உணவு இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, ஆடு மாடெல்லாம் சத்துடுச்சு, நீங்கள் ஏதோ ஒன்று பண்ணணும் சொன்னாங்க. அதுக்கு அவர் சொன்னாங்க, சரி இன்னும் மூணு நாள் பௌர்ணமி இருக்குது, அன்னைக்கு நீங்கள் வாங்க, நாம் ஏதோ ஒன்று பண்ணி ஒரு தியானம் பண்ணலாம், பண்ணி மழை வர மாதிரி கட்டாயமாக பண்ணிடுவேன் நான், நீங்கள் வாங்கன்னு சொன்னாங்க. எல்லாம் போனாங்க. யோகி கண்ணு மூடி உட்காந்தாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் உட்காந்து இப்படி பார்த்தாங்க. எல்லாம் இப்படியே உட்காந்து பார்த்துருந்தாங்க. அதுக்கு எப்படி மழை வர வைக்கிறது, நான் உங்களுக்கு நம்பிக்கையே இல்லையே கேட்டாங்க. அதுக்கு என்ன இப்படி சொல்கிறீங்க, நம்பிக்கை இல்லைன்னா நான் வந்திருப்போமா கேட்டாங்க. நான் சொன்னேன், நல்ல பெரிய மழை வருது, நான் இந்த தான் தியானம் பண்ணோட பெரிய மழை வரப்போகுதுன்னு உங்களுக்கு சொன்னேன். ஆமாம் வந்தீங்க, ஒரு ஆள் கூட கொடை எடுத்து வரலையே, கொடை இல்லாமல் வந்திருக்கிறீங்க, என்ன வருதுன்னு நம்பிக்கை இல்லை, பார்க்கலாம் தானே வந்திருக்கீங்க. அப்படின்னா நிறைய விஷயம் பண்ண முடியாது. பாதி மனிதன் வச்சு ரொம்ப விஷயம் நடத்த முடியாது. பாதி இருந்தால் ஏதோ தொழில் பண்ணிக்கலாம், கல்யாணம் பண்ணிக்கலாம், ஏதோ பண்ணிக்கலாம். உயிர் மலரணுன்னா பாதி பாதி ஆகாது, முழுமையா. போ எவ்வளோ பேர் இதில் முழுமை? என்ன உயிரே இல்லாத மாதிரி இருக்கிறீங்களே? அவ்வளோ இல்லை வேண்டாம், ஊன்னு சொன்னால் போதும். கேள்வி கேட்டால் ஊ ஊ சொல்லணும் தானே, முழுமையான்னு கேட்குறேன்.
நான் உங்களுக்கு நான் ஏதோ பண்ணுறேன், மழை வர போகுதுன்னு கொடை எடுத்து வர்றீங்களா, இல்லை சும்மா வந்து இப்படி பார்க்கலாம் இப்படி உட்காந்துக்கிறீங்களா? முழுமையாக இருந்தால் கட்டாயமாக மழை வருதுன்னு மனத்தில் இருந்தால் கொடை எடுத்து வரணும் தானே. இது அப்படிதான். இந்த யோகா அது நடக்கணும்னா அந்த ஏழு பேர் இருந்தாங்களே அப்படி துரத்து போட்டாலும் போக மாட்டாங்க, கவனிக்காமல் வருஷக்கணக்கில் விட்டாலும் போக மாட்டாங்க. இவருக்கு யாரும் தடுத்த முடியாது, அவனுக்கு விருப்பமே இல்லை இதெல்லாம் பண்ணுறதுக்கு. ஆனால் ஒன்றும் பண்ண முடியல, சிக்கிட்டான். இந்த ஒன்று நாம் adiyogi ஆதியோகிக்கு பெரிய நன்றி சொல்லணும். என்னத்துக்குன்னா இந்த மகத்தான ஒரு விஞ்ஞானம் நமக்கு கொடுத்தான். ஆனால் அதுக்கு மேலே இந்த ஏழு பேருக்கு சொல்லணும் நாம். என்னத்துக்குன்னா இந்த ஏழு பேர் இல்லைன்னா அவன் பாட்டு அவன் இப்படியே உட்காந்துருப்பான், போயிருப்பான். நாம் இங்கே உட்காந்தே இருப்போம், ஒன்றும் தெரியாமல், கையில் கருவி இல்லாமல் என்னென்ன நோக்கம் இருந்தாலும் ஒன்றும் நடக்காது. ஏதோ ஒரு செய்யணும்னு அதுக்கு தேவையான கருவி இருந்தால் தானே அந்த செயல் நமக்கு நடக்கும் வாழ்க்கையில். அவனை இந்த யோகா என்ற கலாச்சாரம், இந்த யோகா என்ற ஒரு விஞ்ஞானம் கொடுத்து அது கலாச்சாரமாக மாற்றிக்கிறது எப்படி, அந்த விஞ்ஞானம் வச்சு எப்படி பலவிதமான தொழில்நுட்பங்கள் உருவாக்க முடியும் எல்லாமே ஆரம்பித்தான். நூற்றி பன்னெண்டு விதமான கருவி கொடுத்தான். எதுக்கு நூற்றி பன்னெண்டுன்னா, இந்த நூற்றி பன்னெண்டு சக்கரங்கள் இருக்குது உடலில், நூற்றி பதினாலு இருக்குது, ரெண்டு இந்த உடல் தாண்டி இருக்கிறதுனால நாம் செயல்படுறது நூற்றி பன்னெண்டு. இதனால் நூற்றி பன்னெண்டு விதமான கருவி கொடுத்தான். எல்லா சக்கரத்துக்கும் ஒரு ஸ்க்ரூ டிரைவர் தனியாக, எல்லாத்துக்கும் ஒரே ஸ்பேனர் ஆகுமா? ஆகுமா? ஆகாது. ஒரு ஒரு நட்டுக்கு ஒரு ஒரு போல்ட்டுக்கு தனியாக இது வேணும் தானே. இதுக்காக இந்த நூற்றி பன்னெண்டு சக்கரங்களுக்கு நூற்றி பன்னெண்டு விதமான ஸ்க்ரூ டிரைவர் கொடுத்துட்டான். இந்த நூற்றி பன்னெண்டு ஸ்க்ரூ டிரைவர் ஒரே ஒருத்தரே கையில் எடுத்துக்க முடியல. அதனால் என்ன சொன்னால், உங்கள் ஏழு பேருக்கு பதினாறு பதினாறு பிரித்து பதினாறு ஏழு பேருக்கு சேர்ந்தால் நூற்றி பன்னெண்டு ஆயிடுச்சு.
கொடுத்துட்டான். இது நிறைய வருஷம் நடந்தது. இது சொல்லி கொடுக்குறது எல்லாம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் கிளம்புகன்னு சொன்னான். இவரு நாம் எங்கே போகிறது ஐயா, இங்கே இருந்துட்டோம் இவ்வளோ வருஷம், இப்போ வெளியே போனால் எங்கே போகிறது நாமன்னு கேட்டாங்க. இங்கே உட்காந்து என்ன பண்ண போகிறீங்க, அப்போவே வாயில் மிட்டாய் வச்சுக்கிறப்ப வந்துட்டீங்க, இப்போ வெளியே போய் உலகத்துக்கு எல்லாமே இது பரிமாறணும் நீங்கன்னு சொன்னான். சொல்லிட்டு ஒரு ஆள் அந்த சென்ட்ரல் ஏஷியாவுக்கு போனான், இன்னொரு ஆள் இந்த நார்த் ஆஃப்ரிக்கா போனான், இன்னொரு ஆள் சவுத் அமெரிக்கா, இன்னொரு ஆள் இந்த சவுத் ஈஸ்ட் ஏஷியா, இன்னொரு ஆள் அவர் கூட தங்கினா, இன்னொரு ஆள் நம்ம நம்ம இந்தியா தேசத்து பகுதியில் இருக்கிற இந்த ஹிமாலயம் இருக்குதே அங்கே வந்தான். இன்னொரு ஆள் அகஸ்திய முனி நம்ம தென்னிந்தியாவுக்கு வந்தான்.